ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
இன்றைய பாசுரத்தில் பகவான் ஆண்டாளுக்கு கடாட்சம் பண்ணுறாங்க. ஆண்டாளுக்கும் அவங்க தோழிகளுக்கும் கடாட்சம் பண்ணுறாரு, பார்க்குறாரு. அந்த பாசுரம் எப்படி ஆண்டாள் எழுதியிருக்காங்க அப்படின்னா, நீ இந்த மாதிரி தான் எங்களை பார்க்கணும், ஏன்னா நாங்கள் இந்த அபிமானங்கள் நிறையா இருக்குல்ல, உலகப்பற்று, அப்புறம் ஆசைகள், அப்புறம் காமம், குரோதம், செல்வம், இது மேலே இருக்கிற ஆசைகள் எல்லாம் நீ எங்களுக்கு பங்கமாக்கி உன்கிட்டக்க கூட்டிகிட்டு வந்திருக்க, அதனால நீ எங்களை இப்படி பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆண்டாள் இந்த பாசுரத்தை எழுதியிருக்காங்க. எப்படி பகவான் கடாட்சம் பண்ணணும்னு ஆண்டாள் கேட்குற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவார், உலகத்தவர் தாங்கள் படைத்துள்ள செல்வத்தின் மீது வைத்துள்ள அன்பு அவ்வளவு இவ்வளவா என்ன? ஒரு பக்தர் ஒரு தடவை பகிர்ந்ததாவது, நான் உடைத்திருக்கின்ற செல்வத்தை எல்லாம் என்னுடைய அந்நிய காலத்தில் இறைவனுடைய திருவடிகளில் சமர்ப்பிக்கும் பாக்கியம் எனக்கு வாய்க்கும்படி அனுகிரகிக்க வேண்டும் என்றாராம். அதற்கு குருதேவரோ, உலகத்தவர் எதை செல்வம் என பாராட்டுகிறார்களோ அதை பகவான் துரும்பு அளவாவது பொருட்படுத்துவாரா என்ன? ஞானம், பக்தி, விவேகம், வைராக்கியம் போன்ற தெய்வ சம்பத்துக்களையே பகவான் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் அப்படின்னு குருதேவர் சொன்னாராம். ஆக ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, இந்த செல்வத்தின் மீதும் உலகப்பற்று ஆசைகள் மீதும் வைத்திருந்த பற்றையெல்லாம் நீ பங்கம் பண்ணிட்டாப்பா, உன் மேல பக்தி, ஞானம், வைராக்கியம் இதெல்லாம் வேணும்னு தானே நீயும் எதிர்பார்க்கிற, ஆகையால எங்களுக்கு இப்படி கடாட்சம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. அது எப்படி வருது அப்படின்னா,
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்
அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்துல ஆண்டாள் முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, அங்கன் மான் ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்துல இருக்கிற பெரிய அரசர்கள் எல்லாமே தான் வைத்திருக்கக்கூடிய செல்வத்தின் மீதும் தங்களுடைய செருக்கின் மீதும், நான் தான் அப்படின்ற செருக்கின் மீதும் மிகவும் அபிமானம் வச்சிருந்தாங்க. ஆனா பகவான் அதெல்லாம் பங்கம் பண்ணி அவங்களோட செருக்கு, செல்வத்து மேல இருந்த அகங்காரம், அபிமானம் எல்லாத்தையும் பங்கம் பண்ணினதுனால அவங்க எங்க போறது, வேற எங்க போவாங்க, இதெல்லாம் போயிடுச்சுன்னா பகவான் பாதத்துக்கு தானே போவாங்க. அப்ப பகவானோட பாதத்துல பள்ளிக்கட்டில் கீழே ஒரு சங்கம் பெரிய கூட்டமா நிக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் எழுதியிருக்காங்க. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கன்மான் ஞாலத்து அரசர் அப்படின்றத எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம வச்சிருக்கக்கூடிய பற்றுகள், உலக பற்றின் மீதும், ஆசை, காமம், காமினி காஞ்சனம் மீதும், அது மேல வச்சிருக்கிற பற்று, அப்புறம் உச்சபட்சமா இருக்கின்ற நானுன்ற அகங்காரம், நான் தான் எல்லாமே அப்படின்ற நானுன்ற அகங்காரம், இது மேல வச்சிருக்கிற அபிமானம், பற்றுகளை எல்லாம் பகவானே பங்கமாக்கி விட்டார். எப்படி பங்கமாக்குனார் அப்படின்னா, நம்ம அவரோட நாமத்தை சொன்னதுனால கருணை கூர்ந்து பங்கமாக்கி விட்டார். அப்படி பங்கமாக்கின பின்ன அந்த அபிமானங்கள்லாம் எங்க போயிருக்கு அப்படின்னு ஆண்டாள் பாக்குறாங்க அப்படின்னா, பகவானோட பள்ளிக்கட்டிற்கு கீழே ஒரு பெரிய கும்பலா வந்து நிக்கிதான், அவங்களோட வலிமைகள் எல்லாம் இழந்து போய். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, யான் எனது என்னும் செருக்கு அஞ்ஞானத்தில் இருந்து உதிப்பவை, உண்மையில் எல்லாம் ஈசனுக்கே உரியவை. காமத்தையும் குரோதத்தையும் அறவே அழிக்க முடியாது, அவைகளை அவன் பால் திருப்பிவிட்டால் தீங்கிற்கு பதிலாக அவைகள் நலமே செய்யும் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்படி ஆண்டாள் அம்மாவும் இங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட இருந்த காமம், குரோதம், அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் பகவான் பால் திருப்பி விட்டுட்டாங்க. ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா, பகவானே நீ தானே என்னை படைச்ச, நீ உன்னை காட்டி கொடுக்க மாட்டியா அப்படின்னு நம்ம அவன் பால் திருப்பிட்டோம்னா அந்த அபிமானங்கள், அந்த பற்றுகள்லாம் நமக்கு எந்த ஒரு தீங்குமே விளைவிக்காது, மாறாக அவைகள் நன்மைகளை செய்யும். அதனால எப்படி பகவான் பால் திருப்பினதுனால அதெல்லாம் பள்ளிக்கட்டிற் கீழே இருக்கான், சங்கம் மாதிரி ஒரு பெரிய கூட்டம் மாதிரி இருக்கான். அந்த மாதிரி இப்போ உன்பால் நாங்கள் எல்லாத்தையும் திருப்பிட்டோம்ல, அதனால வந்து தலை பெய்தோம், இப்ப நீ தான் எங்களுக்கு வேணும்னு உன்னை வந்து வணங்கியிருக்கோம் பகவானே, வந்து தலை பெய்தோம், நானும் எங்க தோழிகளும் வந்திருக்கோம். அதுவும் சங்கம் இருப்பார் போல்னு சொல்றது என்னன்னா, ஒரு விதத்துல பார்த்தா நம்மளோட அபிமானங்கள், பற்றுகள் எல்லாம் பகவான் கீழே, அப்புறம் இதெல்லாம் உன்பால் திருப்பின பல தோழிகளோட சேர்ந்து நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. அதுவும் வந்து தலை பெய்தோம், தலை பெய்தோம்னா வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒருத்தவங்களை வணங்குறோம் அப்படின்னாலே நமக்கு நானுன்ற அகங்காரம் இல்லை. அதுவும் பகவான் பால் அதை திருப்பிட்டோம். எப்படி திருப்பணும்னா, அவன் கர்த்தா, நான் அவனுடைய தொண்டன், அவன் பகவான், நான் அவனுடைய கருவி அப்படின்னு நான்றத தொண்டன்னு மாத்திட்டோம். அதனால்தான் வந்து தலை பெய்தோம், வந்து அவனை வணங்குறோம் அப்படின்னு ஆண்டாள் எழுதுறாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, அரச மரத்தை இன்று வெட்டினால் நாளைக்கு வேறு நின்று அது மறுபடியும் தழைக்கும். அகங்காரமும் அத்தகையது, அதை எவ்வளவு அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி வரும் அகங்காரத்தை கேடு அற்றதாக்க ஆக்க ஒரே வழி ஈசனுடைய தொண்டன் நான் என்கின்ற அகங்காரமாக அதை மாற்றுவதே. அது தீங்கு எதுவுமே விளைவிக்காது அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாலும் வந்து தலை பெய்தோம், நாங்க உன்னோட தொண்டன்ற பாவனையில வந்து உன்னை நாங்க வணங்குறோம் பகவானே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் முதல் வரியில சொல்லியிருக்காங்க. மேலும் நீ இந்த மாதிரி வந்திருக்க எங்களுக்கு எப்படி கடாட்சம் பண்ணணும் அப்படின்னா, கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. கிங்கினி வாய் செய்த அப்படின்னா சதங்கைக்குள்ள இருக்கிற முத்து எப்படி அது கொஞ்சம் விரிஞ்சிருக்கிறப்ப அது தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கோ, அந்த மாதிரி நீ சிறு சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட பார்வையை எங்கள் மீது படியவை. அதுவும் தாமரை பூ போலே, தாமரை பூ எப்படி காலையில விரியுமோ அந்த மாதிரி நீ கொஞ்சம் கொஞ்சமா எங்களை நீ பாரு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, நம்ம ரொம்ப வறண்ட நிலமா இருக்கோம். இப்போதான் நமக்கு பக்தி பகவானா என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள பகவான் அவரோட முழு கடாட்சத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னா வறண்ட பூமியில நீர் அப்படியே பாய்ச்சினோம்னா அது நிலை குலைந்து போயிரும், சீரா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா பாய்ச்சினா தான் அந்த வறண்ட பூமி சீராக மாறும். அதனால பகவானே நீ கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட கடாட்சத்தை கொடுத்து எங்களோட வறண்ட மனதை அழகானதா சீரானதாக மாத்து அப்படின்னு சொல்ற விதமா கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. நாங்க ஒன்றும் ரொம்ப பெரிய ஞானிகளோ கிடையாது, ரொம்ப உன்னை தெரிஞ்ச யோகிகள்லாம் கிடையாது, உன்னை பத்தி இப்பதான் நாங்க பக்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இப்போதான் உன்னை பத்தின நினைவுகள்லாம் வந்திருக்கிறதுனால உடனே உன்னோட அருள் மழையை கொடுத்தினா தாங்க முடியுமா இல்லையான்னு தெரியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமா நீ சீரா எங்க மேல உன்னோட பார்வையை கொடு அப்படின்னு சொல்லி செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. எப்படி இருக்கான் பகவானோட கடாட்சம் அப்படின்னா, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படின்னு சொல்லி திங்களும் ஆதித்யனும் சந்திர சூரியன் எழுந்தாப்புல இருக்கான். என்ன அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, உலகத்தவர் இயற்கையில் உள்ள அழகை ரசிப்பர், ஆனால் அதன் சிருஷ்டிகர்த்தாவை அவர்கள் நாடுவது கிடையாது. ஆனால் பகவான் தான் பிரபஞ்சத்தின் உள்ள அனைத்தும் ஆகியுள்ளார் என பக்தர்கள் தங்களுடைய கொள்கைகளை வைத்துக் கொள்கின்றனர் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ உலகத்தவர்கள் தான் சந்திரன் அழகா இருக்கே, சூரியன் காலையில பொழுது விடிறப்ப இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு அதை மட்டும் ரசிப்பாங்க.
ஆனா பகவானே அதெல்லாம் படைச்ச உன்னை நாங்க ரசிக்கிறோம், அதுவும் அவங்கள பார்த்ததுனால அவங்கள மாதிரி உன்னோட கண்ணு அவ்வளோ பிரகாசமா அவ்வளோ அழகா இருக்கேன்னு உன்னை நாங்க ரசிக்கிறோம்ப்பா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஏன்னா இந்த உலக மயக்கத்துலலாம் நீ ரசிக்காத, அதை விட அழகான கண்கள், தாமரை பூ மாதிரி கண்கள் பகவான்கிட்ட இருக்கு, அவனை ரசின்னு சொல்றதுக்காக திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். இன்னும் உள்ள உத்து கவனிச்சா திங்கள் வந்து நம்ம கருணைக்கு சொல்லுவோம், ஆதித்யர் வந்து ஞானம்க்கு சொல்லுவோம். அப்ப பகவான் பக்தியும் ஞானமும் சேர்ந்து கொடுக்க தயாரா இருக்காராம். ஏன் திங்களும் கருணையின் வடிவமா சொல்றோம் அப்படின்னா, அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, வினை பயனை அனுபவித்தே ஆக வேண்டும், ஆனால் கால் துண்டாக போக வேண்டும் என்று ஒருவனுக்கு இருந்தால் நாம ஜபத்தால் காலில் முள் தைப்பத்தோடு அவன் தப்பித்துக் கொள்கின்றான். அவரை சரணடைந்தால் நம்மை கைப்பிடித்து வழி நடத்தும் கருணாமூர்த்தி அல்லவா அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்போ பகவான் ரொம்ப கருணையா வெறும் அவனோட நாமாவை சொல்லி அவனோட தொண்டன் நான் சரணாகதி பண்றவங்களுக்கு அவ்வளோ பெரிய வினை பயன்லேருந்து மொத்தத்தையும் விட்டுட்டு அவர் பால் அவர் கூட்டிக்குவாரு. அதை ஒரு சின்ன முள் தைப்பதோடு அதை நம்மள்ட்ட அவரே நம்மளோட வினை பயன்கள்லாம் தீர்த்துட்டு அவரே எடுத்துக்குவாரு. அதனால ரொம்ப கருணாமூர்த்தி திங்கள் மாதிரி. அப்புறம் ஞானம் சூரியன் ஆதித்யனும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, அகங்காரம் இருக்கும் வரையில் அஜ்ஞானம் இருக்கும். இறைவா நீயே கர்த்தா, நான் உன் கையில் ஒரு கருவி என உணர்ந்து கொள்வது ஞானத்தின் விளைவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பகவான் வந்து நம்மள்ட்ட இருக்கிற மிச்ச அபிமானங்கள், இந்த நானுன்ற அகங்காரம் வரைக்கும் எல்லாத்தையும் பங்கம் பண்ணி அவன் பால் சேர்த்துக்கிறான் அப்படின்னா, அவனோட தொண்டன்னு நம்மளை நினைக்க வைக்கிறானா, அதுவே ஞானத்தோட வெளிப்பாடு அல்லவா. அப்ப பகவான் ரொம்ப கருணையா நம்மளுக்கு வினை பயனையும் முடிச்சு கொடுத்து பகவான் பால் தொண்டனுன்ற ஒரு மனப்பக்குவத்தையும் தராராம். அதனால திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படிப்பட்ட அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். ஆண்டாள் பார்க்க சொல்லல பகவான் அந்த ரெண்டு கண்ணை வச்சு எங்களை நோக்கு அப்படின்றாங்க. ஏன் நோக்க சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எவ்வளோ எவ்வளவோ பண்ணியிருக்கிற பாவத்தெல்லாம் போக்கணுமே, அப்போ நீ வந்து நோக்கினாதான் அந்த பாவமெல்லாம் போகும் அப்படின்றதுனால எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். நீ அப்படி நோக்கினாலே போதுமே, எங்க கிட்டக்க இருக்கிற இந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட சாபங்கள், கெட்ட குணங்கள் எல்லாம் அடியோட இழிவுபட்டு போயிருமே பகவானே அப்படின்னு. ஏன் இந்த இடத்துல ஆண்டாள் இப்படி சொல்றாங்கன்னா, அடுத்த பாசுரத்துல பகவானை கொண்டாந்து அவங்க ஹிருதய சிம்மாசனத்துல வைக்க போறாங்க. அப்ப ஹிருதய சிம்மாசனத்துல பகவான் எழ போறாரு அப்படின்னா அந்த இடம் எவ்வளவு தூய்மையானதாக இருக்கணும். அதுல போய் பழைய சாபமும் பாவமும் இருந்தா என்ன பண்றது? அப்ப அதை நீக்கிறதும் பகவானோட கருணையினால தானே, அதுவும் பகவானோட அருளால தானே அதை நீக்க முடியும். அதனால ஆண்டாள் அம்மா கேக்குறாங்களா, நீ எங்களை பாரு, அதெல்லாம் போயிடும், அதுக்கப்புறம் எங்களோட ஹிருதயத்துல நீ வந்து அமர்ந்துக்கோப்பா அப்படின்னு சொல்றதுக்காக அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இழிவுபட்டு போயிராதா என்ன? ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஜமீன்தார் ஒருவர் சாதாரண குடிமகன் ஒருவன் வீட்டிற்கு வருவதென்றால் அதன் அறிகுறிகள் முன்னதாகவே தென்படும். வீடு நன்றாக துப்புரவு செய்யப்படும். ஜமீன்தார் உட்காருகின்ற நாற்காலி முதலியன முன்னாலேயே வந்து சேரும். அங்கு வரப்போகின்றார் என அறிகுறிகளை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அதே விதத்தில் பக்தன் ஒருவனுடைய உள்ளத்தில் தெய்வீக இயல்புகள் தோன்ற ஆரம்பிக்கும் பொழுது அவன் உள்ளத்தில் தெய்வம் விரைவில் எழுந்து அருள்வார் என்று யூகிக்கலாம் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, நீ வரப்போற, நீ அருள் பண்ண போறன்றதுனால தானேப்பா எங்களுக்கு பக்தியை கொடுத்த, சத்சங்கத்தை கொடுத்த, உன் நாமாவை கொடுத்த. இப்ப நீ அந்த வினை பயன்கள் எல்லாம் நீ அழிச்சு எங்களோட சாபத்தெல்லாம் நீ அழிச்சாத்தானே அப்பா நீ எங்களோட உள்ளத்துல வந்து அமர்ந்து கொள்ள முடியும். அதனால நீ வரத்துக்காக எப்படி அந்த ஜமீன்தார் வரத்துக்காக நாற்காலியெல்லாம் முன்னாடியே வருதோ அந்த மாதிரி ஆண்டாலும் ஏற்பாடெல்லாம் பண்றாங்களாம். நாற்காலியெல்லாம் போட்டு அந்த மிச்ச குப்பையெல்லாம் அகற்றுறாங்களாம், துப்புரவு செய்யறாங்களாம். அதுவும் பகவானோட அருள் தானே நடக்கணும். அதனாலதான் பகவானோட கடாட்சம் வேணும்னு கேட்டு அதெல்லாம் சரி பண்ணி அடுத்த பாசுரத்துல அம்மா வந்து பகவானை நெஞ்சத்துல உள்ளத்துல எழுந்தருளை பண்ண போறாங்க. அது எப்படி வருதுன்றதை அடுத்த பாசுரத்துல பார்ப்போம். இன்னையோட பாசுரத்துல சொன்ன மாதிரி ஆண்டாள் அம்மாவோட அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி, ஆண்டாள் அம்மா கேட்டுக்கிட்ட மாதிரி பகவானோட பூரண கடாட்சம் நம்ம கிட்டக்கையும் படிஞ்சு நம்மளோட சாபங்கள் எல்லாம் இழிவுபட்டு போகணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திப்போம். இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றதுக்கு ஆண்டாள் அம்மா அருள் பண்ணணும்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் வேண்டிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.